ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, நானாக உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை என்னை நீ உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் ஒரு முறை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இப்படி கேட்டிருக்கிறேன். என் தங்கமே, என் மீது நீ கொண்டிருக்கிற அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதுபோலதான் இந்த வராகி நானும் உன் இல்லத்திற்குள் அத்தனை சாதாரணமாக வந்து அமர்ந்து விட்டேன் என்பதும் உனக்கு நன்கு தெரியும். ஏதும் காரணம் இல்லாமல் நம் அம்மா நம் இல்லத்திற்கு வருவாளா? ஏதோ ஒரு காரணத்தோடு தான் அவள் வந்திருக்கிறாள் என்ற நம்பிக்கையில்தான் என் பிள்ளை என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நாளை செவ்வாய்க்கிழமை விடியலில் என்னுடைய குழந்தைக்கு மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்க வேண்டும். அதை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் பிள்ளையின் மனதில் நீ ஏற்படுத்தி இருக்கின்ற இத்தனை நாள் ஏக்கங்களையும் நாளைய விடிவில் உனக்கு பூர்த்தி செய்துவிட வேண்டும் அல்லவா? அப்படியானால் உன் அம்மா இன்றே உன் இல்லத்திற்கு குடியேற வேண்டும். நான் அங்கு இருந்தால் மட்டும்தான் உன் வேண்டுதலையும் உன்னுடைய ஆசைகளையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்று சொல்லி இருக்கிறேன். அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இல்லம் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லத்தில் எல்லா விதமான செயல்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அம்மா உன்னிடத்தில் கேட்க வரவில்லை. சுத்தம் என்பது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் எல்லோராலும் சில நேரங்களில் அவர்களின் வேலை பளுக்களுக்கு இடையே என்னாலும் சுத்தம் செய்து கொண்டிருக்க முடியாது. அதனால் அவர்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் அதனை செய்து கொள்ளலாம். இருப்பினும் நான் எதிர்பார்க்கின்ற சுத்தம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த சுத்தம்தான். நிறைய பேர் சொல்கின்றார்கள் அல்லவா, கோவிலுக்கு குளிக்காமல் செல்லக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் வணங்கக்கூடாது, தெய்வத்தை நினைக்கக்கூடாது என்றெல்லாம். என் தங்கமே, உண்மை என்னவென்றால் மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்ப்பார்கள். நீ குளித்தாயா குளிக்கவில்லையா என்றெல்லாம் தெய்வம் உன்னை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என் குழந்தையே, நீ எந்த அளவிற்கு மனதில் நம்பிக்கையோடு மனதில் தூய்மையோடு தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய வேண்டுதல்களையும் எதிர்பார்ப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? தெய்வம் என்பது உன்னை அரவணைப்பவர்கள், உன் வாழ்க்கையில் உனக்கு பாதுகாவலாக நிற்பவர்கள், தீய சக்திகளில் இருந்து உன்னை காப்பாற்றுவார்கள். இந்த வராகி ஆனவளும் அப்படித்தானே. நான் உன்னை என்னுடைய குழந்தையாக பார்க்கிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதுவெல்லாம் இருந்தால் நல்லபடியாக வாழ்க்கை இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு ஒவ்வொன்றையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதில் தேவையில்லாத எந்தவிதமான சஞ்சலங்களும் தேவை கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அம்மா உன்னை காக்க வந்துவிடுவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, மனதிற்குள் சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த வராகியானவள் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறாள். அப்படியானால் நமக்கே தெரியாமல் நாம் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நம் வாழ்க்கையில் செய்திருக்கிறோம். அப்படியானால் உனக்கு தெரியாமல் செய்த விஷயத்திற்கே தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது வருகிறது என்றால் இனிமேல் நீ பல நல்ல விஷயங்களை செய்வாயானால் தெய்வம் நிரந்தரமாக உன்னோடு குறியிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? தெய்வத்தின் மீது அன்பு கொண்டால் மட்டும் போதாது, தெய்வத்தையும் உன் மீது அன்பு செலுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னிடத்தில் நீ எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்று உன் வராகியானவள் ஒருபொழுதும் கேட்டதில்லை. என் தங்கமே, எனக்கு செய்வதை நீ இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினாலே போதும், அது என்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது அல்லவா? என் பிள்ளையின் மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில எண்ணங்களும் ஆசைகளும் இந்த வராகி நான் நன்கு அறிவேன். இன்று உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்து அதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றப் போகிறேன். மனது முழுக்க நம்பிக்கையோடு என் பிள்ளை என்னை வணங்கும் பொழுது அம்மா உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன். நான் இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை முதலில் குடும்பத்திற்கு எந்தவிதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் அன்புடன் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த ஒற்றுமை என்பது நடிப்பாக இருக்கக்கூடாது. ஆழ் மனதிற்குள் சிந்தித்து நம்முடைய தெய்வம் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் என்னென்ன உறவுகள், நம்முடைய உறவு எந்த அளவிற்கு பலப்பட வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்ற வந்திருக்கின்ற நேரத்தில் நம்முடைய உறவுகளை தொலைத்து நம்முடைய உரிமைகளை கொடுத்து தெய்வத்தின் முன்னால் கெட்ட பெயர் வாங்கிவிடக் கூடாது என்ற பயம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதனால் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு சொந்தமானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உண்மையான அன்பினை கொடுத்து தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுத்திருக்கின்ற சில சத்தியங்கள் இன்னமும் நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் உன் மனதில் எழுந்த அந்த சந்தேகம்தான். இவள் நமக்கு கொடுப்பாளா, சொன்ன வாக்கினை காப்பாற்றுவாளா என்று உனக்குள் தோன்றிய சிறு சந்தேகம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் சில காலம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதை நிறுத்தி வைத்து தாமதப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இனியும் அது தாமதமாகாது. ஏனென்றால் உனக்குதான் இப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வந்துவிட்டது அல்லவா? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ இல்லையோ, முதலில் உன் மீது நம்பிக்கை செய்கின்றாய் அல்லவா? சரியான செயல்களும் உன்னை தெய்வத்திற்கு அருகே கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதே. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறதா என்ற கேள்விகள் கேட்கின்ற பல பிள்ளைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். என்னம்மா நீ ஏதோ பேசுகிறாய் சொல்கிறாய், நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், எதையாவது நடத்தி கொடுத்துவிடு என்று என் மீது செல்ல கோபம் கொள்கின்ற குழந்தைகளையும் நான் பார்க்கிறேன். என் தங்கமே, எல்லோரையும் நான் அன்பால் அரவணைக்கிறேன். எல்லோருடைய உணர்வுகளையும் நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்ற நான் ஓடோடி வருகிறேன். என் தங்கமே, காலதாமதங்கள் எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நிச்சயமாக ஒரு நாள் அம்மா கொடுத்து விடுவாள் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். நீ என் மீது கோபம் கொண்டாலும் என் மீது அன்பு கொண்டாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் நான் சரியாக தான் பார்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோருமே எனக்கு ஒன்றுதான். நான் எல்லோரையும் அன்போடு தான் பார்க்கிறேன். யார் மீதும் எந்த வெறுப்பினையும் நான் காண்பிப்பது கிடையாது. தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவேன். தவறு என்பது எல்லை மீறும் பொழுது, வாய்ப்புகளை தட்டிச் செல்லும் பொழுது என்ன நடந்தாலும் என்னை யார் மிரட்டுவது, என்னை யார் கட்டுப்படுத்துவது என்கின்ற அகந்தையில் யார் ஒருவர் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வராகியின் கையிலிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய பிள்ளையாகிய நீ இந்த வராகியை உன்னுடைய இல்லத்தில் இன்று குடியமர்த்தி வைத்துவிடு. அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு அந்த நாளை நீ தொடங்க வேண்டும். உனக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழ என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.